Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பயிறு எப்படி முளை கட்டுறது, அதில் எப்படி நம்ம தோசை செய்கிறது அப்படின்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் பச்சை பயிர் மட்டும் இல்லை, எல்லா வகையான பயிறு வகையுமே நான் சொல்கிறது போலயே நீங்கள் முளை கட்டி வச்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இவ்வளோ சூப்பரான அட்டகாசமான இந்த பச்சை பயிறு தோசை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சை பயிறு தோசையாகவும் செய்யலாம், பன் தோசையாகவும் செய்யலாம், புட்டு சேலட்டாக செஞ்சுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் உங்கள் விருப்பம் போல் செஞ்சுக்கலாம். நான் இப்போ தோசை சுட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. பன் தோசை தோசையெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இவ்வளோ சூப்பரான அட்டகாசமான பச்சை பயிர் தோசை, பச்சை பயிர் முளைக்கட்டுறது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு இரநூத்தம்பது கிராம் பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு பாசிப்பயிறுன்னு சொல்லுவாங்க. அதை சேர்த்துட்டு நல்லா தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா இந்த போல் தண்ணி ஊற்றி நல்லா கையை வச்சு நல்லா கலந்து விட்டு அலசி எடுத்து அதில் உள்ள தூசி குப்பையெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லா இருத்து எடுத்துடலாம். இது போல் நல்லா மூணு முறை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கணும். இப்போ நல்லா அலசியாச்சு. இந்த கீழே ஊற்றிடலாம். தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கலாம். மறுபடியும் நல்லா கையை வச்சு நல்லா அலசிக்கலாம். இது போல் நல்லா மூணு முறை பருப்பை அலசி எடுத்துட்டு தண்ணியை கீழே ஊற்றிடலாம். மூணு முறை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடலாம். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இது போல் நல்லா க்ளீன் ஆகிற வரலும் நல்லா பருப்பை அலசி எடுத்துக்குங்க. இப்போ நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. இது எட்டு மணி நேரத்துக்கு அப்படியே ஊறட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி ஊறி இருக்குன்னு. இது போல் நுரைச்சி வந்திருக்கும். எட்டு மணி நேரம் ஆணுச்சுன்னா நல்ல பயிர் எவ்வளோ சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கையை வச்சு நல்லா பசைஞ்சு கழுவக்கூடாது. தண்ணி ஊற்றி லைட்டாக கையை வச்சு நல்லா பசைஞ்சு கழுவாமல் தண்ணியை நல்லா மாற்றி மாற்றி மூணு தடவை நல்லா தண்ணி மாற்றி அலசி எடுத்துக்குங்க. இது போல் நல்லா அலசி க்ளீன் தண்ணியாக வர்ற அளவுக்கு நல்லா அலசி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் சரியாக அலசாமல் நம்ம முளைக்கட்டி வச்சோன்னா ஒரு வாடை வரும், சீக்கிரம் நல்லா முளைச்சி வராது. இது போல் நல்லா அலசி எடுத்ததுக்கு பிறகு இப்போ இது போல் ஒரு சன்னி வச்சுட்டு ஒரு பாத்திரத்து மேலே ஒரு வடிகட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு துணியை போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி வடிகட்டி இல்லாட்டினாலும் நீங்கள் கீரை வடிகட்டுறது, சா அரிசி வடிகட்டுறதெல்லாம் எடுத்துக்கலாம். அது மேலே இந்த துணியை போட்டு இப்போ நம்ம அலசி வச்சுருக்க பச்சை பயிரை இதில் சேர்த்துடலாம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி சேர்த்துக்குங்க.
இப்போ பச்சை பயிரெல்லாம் இது உள்ள சேர்த்தாச்சு. இப்போ இந்த துணியை அப்படியே சுற்றி அழகாக ஒரு மூட்டை மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா சுற்றி இருக்கிற துணியெல்லாம் அப்படியே சேர்த்து ஒன்று போல் எடுத்துக்கோங்க. ஒரு மூட்டை மாதிரி வந்துடும். அந்த அப்படியே நல்லா துணி நல்லா நீட்டமாக விட்டுருந்தா அந்த துணியிலேயே நல்லா சுற்றி இறுக்கி கட்டிடலாம். இல்லைன்னா ஒரு ஒரு கயிறு ஒன்று வச்சு லைட் நல்லா இறுக்கி கட்டிக்குங்க. கொஞ்சம் கூட அப்படியே லூஸ் இருக்கக்கூடாது. அந்த மூட்டையை நல்லா டைட்டாக கட்டணும். இந்த இருக்கு பாருங்க, இப்போ அந்த துணி நல்லா சுற்றி நீட்டமாக இருக்குது. அதுலேயே நான் சுற்றி காட்டுறேன் பாருங்க. இது போல் நல்லா இறுக்கி சுற்றிக்கணும். மீதி இருக்கிற துணியை நல்லா சுற்றி இது போல் விட்டுக்குங்க. இது போல் நல்லா சுற்றி எடுத்துட்டு இந்த சன்னி இந்த வடிகட்டி வச்சுருக்கோம்ல அதுலேயே வச்சிடலாம். அப்படியே நைட்டு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். முளைக்கட்டி வைக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையே இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் நீங்கள் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா சுத்தமான தண்ணி வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் நல்லா மூட்டை மாதிரி கட்டி இது போல் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக முளைச்சி வரும். நம்ம மறுநாள் காலையில் பார்க்கலாம். இப்போ காலையில் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். பாருங்கள் எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு. துணிக்கு மேலேயே தெரியுது பாருங்கள், தெரியுதா? இந்த பாருங்க, துணிக்கு மேலேயே அழகாக முளைச்சி வந்திருக்கு. நேற்று நைட்டு தான் கட்டி வச்சோம், இப்போ காலையில் எடுக்கிறோம். பாருங்கள் எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த முளைக்கட்டின பயிர் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லது, அவ்வளோ சத்து உடம்புக்கு. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே அவ்வளோ நல்லது உடம்புக்கு. முளைக்கட்டி பயிர் கொடுக்கும்போது நல்ல நாலு மடங்கு சக்தி அதிகரிக்கும். பாருங்க எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு பாருங்க, எவ்வளோ சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. இந்த பயிர் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா பச்சையாகவே அப்படியே சாப்பிட்றலாம். டயட் எடுக்கிறவங்கலாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் இது போல் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டீங்க, ஒரு சேலட் மாதிரி காய்கறி இதெல்லாம் போட்டு கூட கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை இது பச்சை பயிர் மட்டுமே எடுத்துக்கிட்டாலுமே வெயிட் லாஸ் சீக்கிரமாகவே ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பச்சையாக சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் நல்லா இனிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படியே வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை காய்கறி இதெல்லாம் சேர்த்து சேலட் மாதிரியும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வச்சு ஒரு தோசை தான் செஞ்சு காமிக்க போகிறேன். தோசைக்கு நீங்கள் முளைக்கட்டி தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் ஊற வச்ச பச்சை பயிரில் கூட இது செய்யலாம், நல்லாயிருக்கும். இது செய்யறதுக்கு ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம முளைக்கட்டின பயிரில் ஒரு கப் சேர்த்துக்கலாம்.
இப்போ முளைக்கட்டின பயிர் சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நீங்கள் ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கருவேப்பிலை வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வாசனை பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து அரைச்சிட்டோன்னா எடுத்து போடாமல் சாப்பிட்ருவாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நூறு எம்எல் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் முளைக்கட்டினதுக்கு பிறகு தான் இப்படி அரைச்சி எடுக்கணும்னு இல்லை. நீங்கள் ஊற வச்சு கூட, ஊற வச்ச பாசி பருப்பு முளைக்கட்டுறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இது போல் செஞ்சாலும் சூப்பராக வரும். இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்குங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். இந்த மாவை நல்லா கலந்து விட்டு வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் எண்ணெயில் நனைச்சி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம அயன் தோசைக்கல்லுக்கு நம்ம வெங்காயத்தை நல்லா தேய்ச்சோன்னா நல்லா தோசை நல்லா வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கரண்டி மாவை ஊற்றி நல்லா கரண்டி வச்சு நல்லா சுற்றி தேய்ச்சி விட்டுக்கலாம். நீங்கள் நைஸாக வேணாலும் நைஸாக ஊற்றிக்கலாம். பன் தோசை மாதிரியும் ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் அதில் சேர்த்து பன் தோசை மாதிரி கூட ஊற்றிக்கலாம். நான் இப்போ மெல்லிசாக தான் ஊற்றுறேன். இப்போ சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா தோசை வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், தோசை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டுன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குட்டியாக பன் தோசை மாதிரியும் ஊற்றி எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். அதில் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்தும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றிக்கலாம். எல்லா தோசையும் இது போல் ஊற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லா தோசையும் ஊற்றி எடுத்தாச்சு.
இது மாதிரி தேங்காய் சட்னி இல்லை வேர்க்கடலை சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சட்னியெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நம்ம செஞ்ச கோதுமை மாவு முருங்கைக்கீரை தோசையில் கூட சட்னியெல்லாம் செய்கிறதெல்லாம் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.